வாழ்க்கை பாடம் மகிழ்ச்சி. நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவது இல்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது. மண் குடிசையில் வாழ்ந்தாலும் மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மனத்திற்கு பிடித்தவருடன் வாழ்ந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியை அடுத்தவர்களிடம் தேடாதீர்கள். உங்கள் மகிழ்ச்சியை உங்களுக்குள் தேடுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை. மகிழ்ச்சி இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீங்கள் இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். சமையல் குறிப்பு. வெயில் காலத்தில் தயிர் சீக்கிரம் புளித்து போய்விடும். அப்படி தயிர் புளிக்காமல் இருக்க அதில் நறுக்கிய இஞ்சி ஒரு துண்டு, தேங்காய் பத்தை இரண்டையும் தயிரில் போட்டு வைத்தால் தயிர் சீக்கிரம் புளித்து போகாது. நீங்கள் சமைத்த உணவுப் பொருளில் உப்பு கொஞ்சம் அதிகமாகிவிட்டதா? இரண்டு ஸ்பூன் எலுமிச்சை சாற்றை பிழிந்து விட்டால் உப்பு சரியாகிவிடும். அதே போன்று குழம்பில் உப்பு அதிகமாகிவிட்டதா? ஒரு துண்டு வெல்லம் கரைத்து விடலாம். உருளைக்கிழங்கு, முட்டை போன்றவைகளை சிறிதளவு உப்பு சேர்த்து வேக வைத்தால் தோல் நீக்குவது சுலபமாக இருக்கும். பூஜை அறை குறிப்பு. வீடுகளில் பூஜை அறை என்று தனியாக வைத்து கொண்டிருந்தால் அங்கு தேவையில்லாத உடைந்த பொருட்களை சேர்த்து வைக்காதீர்கள். இது இறை சக்தியை குறைக்கும். அங்கு ஆன்மீக அதிர்வுகள் ஏற்படாது. மிக குறைந்த பூஜை பொருள்களை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். மருத்துவ குறிப்பு. ஜாதிக்காய், சந்தனம், மிளகு சேர்த்து அரைத்து தடவி வந்தால் பருக்கள் மறையும். வெந்தயக்கீரை சாப்பிட ஜீரண சக்தி அதிகரிக்கும், உடல் பலம் பெறும், அறிவை தெளிவுபடுத்தும். இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஏகாதசி திதி இரவு பத்து மணி பத்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் துவாதசி திதி. விசாகம் நட்சத்திரம் இரவு ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அனுஷம் நட்சத்திரம். ராகு காலம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூணு முப்பது மணி முதல் மாலை மூணு முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி வரை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை.
சந்திராஷ்டமம் ரேவதி மற்றும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும். தஞ்சாவூர் தஞ்சை சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். மிக துல்லியமான நேரங்களுக்கு ஜோதிடரை அணுகவும். உங்கள் கையில் நாட்காட்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.